வணக்கம். ZENMART வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். சேலம் மாவட்டம் ஆத்தூர் பக்கத்தில் ஈச்சம்பட்டி என்ற அந்த இடத்துல ஒரு மாபெரும் குலுக்கல் பரிசு ZENMART VIA furniture and electronics இதனுடைய இந்த குலுக்கல் ஓப்பன் ஆகி ஒரு மாபெரும் குலுக்கல் திருவிழா நடந்துச்சு. அதில் முதல் மாத குலுக்கெல்லாம் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து கிராண்ட்ஃபுல்லாக வந்து செலிப்ரேட் பண்ணி அங்கே ஓப்பன் பண்ணி கொண்டாடினோம். அதில் எண்பது தொண்ணூற்றி ஏழு இந்த நபர் இந்த நம்பரில் சி தனலட்சுமி என்ற நபருக்கு இது பார்த்தீங்கன்னா தருமபுரி டிஸ்ட்ரிக்ட் பாலக்கோடு என்ற இடத்துல வந்து இந்த குலுக்கல் ப்ரைஸ் விழுந்திருக்கு. அவங்க முதல் மாதத்தில் வந்து பணம் கட்டியிருந்தாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரரூவா மதிப்புள்ள ஒரு முப்பத்தி ரெண்டு இன்ச்சு எல்இடி டிவி வந்து அவங்களுக்கு ப்ரைஸ் கிஃப்டாக கொடுத்துருக்காங்க. அதில் அவங்க வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. மேடம், இப்போ வந்து உங்களுக்கு பதினஞ்சாயிரரூவா டிவி வந்து முதல் மாதத்துலேயே ஆயிரரூவா தவணையில் உங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கு. ஸோ இது நீங்கள் வந்து எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? ஒரு சில வார்த்தைகளை வந்து நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க.
பெரிய டிவி இல்லை. இப்போ இந்த டிவி விழுந்ததில் எங்களுக்கு சந்தோஷந்தான். ப்ரைஸு விழும்னு நினைக்கல, ஆனால் விழுந்ததில் வந்து சந்தோஷந்தான்.
ம்
இன்னும் இருக்கிறவங்களுக்கெல்லாம், பக்கம் இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேங்க.
சரிங்க மேடம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் சார்.
சரி.
மேலும் இது போல் நிறைய குழுக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு கண்டினியூவாக வரும். நீங்கள் அந்த குழுக்கள்லையும் யூஸ் பண்ணிவிட்டு இது மாதிரியான ப்ரைஸை வந்து நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களுக்கு கிடைக்கும். இது நீங்கள் மட்டும் இல்லாமல் உங்களுடைய வந்து ரிலேட்டிவ்ஸ் இருப்பாங்க, கெஸ்ட்லாம் இருப்பாங்க, அவங்களுக்கும் இதை வந்து இந்த மெசேஜை பாஸ் பண்ணுங்கள். பாஸ் பண்ணி அவங்களையும் இன்வைட் பண்ணி இந்த பரிசு பொருளை அவங்களுக்கும் வாங்கி கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். கம்பெனியை இந்த ZENMART VIA ஷாப் மூலிமா உங்களுக்கு ஒரு வாழ்த்துக்களை சொல்லிடுறோம். தொடர்ச்சியாக உங்களுடைய சப்போர்ட் வந்து எங்களுக்கு தேவைப்படுது. கண்டிப்பாக உங்களுடைய ஆதரவு தேவைப்படுது. நாங்களும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம்.
எனக்கு ஆதரவு.
நன்றி, வணக்கம்.
நன்றி.